காடுன்னு ஒண்ணு இருந்தா சிங்கம், புலி, சிறுத்தை வேட்டைக்கு போகும். மான் தப்பிக்க பார்க்கும். ஆனா காலையில விடியல பார்க்க போறது யாருங்கிறத இயற்கை தான் முடிவு பண்ணும். ஆனா இந்த காட்டுல யாரு எங்க எப்ப விடியல பார்க்க போறாங்கிறத முடிவு பண்றது இயற்கை இல்லை, நான். ஆரம்பிக்கலாங்களா?
ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்கள் ரெண்டு பேருமே கமல் சார் ஃபேன்னு தெரியும். ஆனால் அவரை மாதிரி சங்கத்தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ் பேச முடியுமா?
ஏன் பேச முடியாது? இப்ப பார்.
இங்க அறவாளும் பேச பாயும் பேச, இங்க அறவாளும் பேச பாயும் பேச. இப்ப சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கிறங்க. கோடிக்கணக்கில் ஒட்டி கொடுத்தாலே என் நிலத்தை விற்க மாட்டேன்.
சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கமால கிடி கிரி ஐதாப்பட்ட வடகிரி விட்டாலக்கணி வாயா பூந்தி வந்து வாயான்னு. இதுக்குதான் குப்பத்து பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
என்னன்னு?
வஜ்ரம் ஓட்ட மாஞ்சா பாட்டிலோடு தேங்கா புட்டா குறுக்க டீலு அந்து பூடு நூலு அடங்கி போடா ஃபூலு.
அதெல்லாம் சரிதான். ஆனால் கமல் சார் ரொமான்ஸில் கிங்கு. அவரை மாதிரி உன்னால் ரொமான்ஸ் பண்ண முடியுமா?
டேய், நான் கமல் சார் ஃபேன்ரா, அது எப்படி இல்லாம இருக்கும்? இப்ப பார்.
ஏதேதோ தேசங்களை சேர்க்கின்ற நேசந்தனை நீ பாதி நான் பாதியாய் கோர்க்கின்ற பாசந்தனை காதல் என்று பேர் சூட்டியே காலம் தந்த சொந்தம் இது. என்னை போலே பெண் குழந்தை, உன்னை போலொரு ஆண் குழந்தை, நாம் வாழ்ந்த வாழ்வுக்கு சான்றாவது இன்னொரு உயிர்தானடி. நீலவானம்.
யாரையா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணது? லைட் பாரு.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.